இந்த தலைமுறையில சிறந்த டெஸ்ட் பேட்ஸ்மேன் அப்படிங்கிற ஒரு பெயரை கொண்டவர் தான் ஜோ ரூட்டு. கிட்டத்தட்ட பதினோராயிரம் ரன்களுக்கு மேல அடிச்சிட்டு இருக்காரு. அதே போல முப்பதுக்கும் மேற்பட்ட செஞ்சுரிஸ். இப்ப சமீபத்துல நடந்த இந்தியாவோட டெஸ்ட் சீரீஸ்ல கூட பாத்தீங்கன்னா அவர் ரெண்டு செஞ்சுரி போட்டிருந்தாரு. இது மட்டும் இல்லாம அவருடைய செஞ்சுரி அப்படிங்கிறது பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட வருஷம், அதாவது லாக்டவுனுக்கு அப்புறம் சும்மா மனுஷன் மேட்சுக்கு மேட்ச் அடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். ஆவரேஜ் எல்லாமே வந்து செமையா வச்சிருக்காரு. ஃபேப் ஃபோர் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு நாலு பேர் கொண்ட கும்பல்ல இவர் இப்போ டெஸ்ட்ல மட்டும் தனிச்சு தெரிகிறாரு அப்படின்னா அதுக்கு எந்த ஒரு வார்த்தையும் மிக இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படி போயிட்டு இருக்க ஒரு மனுஷனுக்கு ரொம்ப பெரிய ஒரு இழுக்கா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஆஸ்திரேலியால இவர் இது வரைக்கும் செஞ்சுரிஸே அடிச்சது இல்லை, தெரியுமா உங்களுக்கு? இப்போ இதை வச்சுதான் வந்து நிறைய விமர்சகர்களும் விமர்சனம் இவர் மேல வச்சிட்டு இருப்பாங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா இவரை சச்சின் கூட கம்பேரே பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றதுக்கு இது ஒரு முக்கிய காரணமாகவும் இருக்கும். சச்சின் வந்து எல்லா கண்ட்ரீஸ்லயுமே செஞ்சுரிஸ் அடிச்சிருக்காரு. பட் ஆனா ஒரு கண்ட்ரில மட்டும் இவர் செஞ்சுரி அடிக்கல அப்படிங்கிற மாதிரி அவர் பேர் எடுத்ததே கிடையாது. பட் joe root வந்து இப்போ வரைக்கும், அதாவது அவரு டீமுக்குள்ள ஆட ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா பல ஆஷஸும் ஆடி இருக்காரு. அப்படி இருக்கும் பட்சத்துல ஆஸ்திரேலியால ஒரு செஞ்சுரி கூட அவர் அடிச்சதில்லை அப்படின்னு நினைக்கும் போதுதான் வந்து எல்லாருக்குமே இந்த ஒரு கேள்வி எழும்பிட்டே இருக்கு. சரி, இப்போ இந்த வீடியோல ஏன் இதை பத்தி பேசுற அப்படின்னு கேட்டோம்னா, இப்போ கூட சமீபத்துல ஒரு பெரிய பேட்ஸ்மேன் வந்துட்டு அவரு இந்த மாதிரி செஞ்சுரி இந்த வருஷம் அடிப்பாரு, அப்படி பண்ணலைன்னா நான் ஒண்ணு செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி எல்லாரையுமே ஷாக் ஏற்படுத்திருக்காரு. அதனாலதான் நம்ம வந்து ஆஸ்திரேலியால அவரு செஞ்சுரி அடிப்பாரா மாட்டாரா அப்படிங்கிறத பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம். ஆஸ்திரேலியால இது வரைக்கும் பாத்தீங்கன்னா ஜோ ரூட்டு கிட்டத்தட்ட எத்தனை மேட்ச் ஆடியிருக்காரு என்னங்கிறத ஸ்டாட்டை வந்து பார்த்தரலாம். இருபத்தேழு இன்னிங்ஸ் ஆஸ்திரேலியா ஆடி இருக்காரு. ஆனா இப்போ வரைக்கும் செஞ்சுரி அடிச்சது இல்லை. அதுதான் எல்லாருக்குமே ஷாக்கு. ஃபேப் ஃபோர்ல ரொம்ப பெரிய ஆளு, அதுவும் கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் ரன்களுக்கு மேல கடந்துட்டாரு இப்படி இப்படின்லாம் பேசிட்டு இருக்கும்போது இவரு சச்சினோட நிறைய ரெக்கார்ட்ஸை இவர் பிரேக் பண்ணுவார் அப்படின்லாம் சொல்லப்பட்டுட்டு இருக்க ஆளு ஆஸ்திரேலியால இப்போ வரைக்கும் ஒரு செஞ்சுரி அடிக்கல, அதுவும் இருபத்தேழு இன்னிங்ஸ் விளாண்டு. இதுல அவருடைய பேட்டிங் ஆவரேஜா என்னன்னு பாத்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு புள்ளி அறுபத்தி எட்டு. ஆனா அவருடைய மொத்த ஆவரேஜா பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பது பிளஸ் ஸ்கோர்ஸ் வந்து எவ்வளவு பண்ணியிருக்காருன்னு பார்த்தோம்னா ஒன்பது டைம் பண்ணியிருக்காரு. ஆனா ஒரு முறை கூட அவர் நூறு அடிக்கல. அவருடைய ஹையஸ்ட் ஸ்கோர் அங்க வந்து எண்பத்தி ஒன்பது ரன் அடிச்சிருக்காரு. இது வந்து ரொம்ப பெரிய ஒரு பிரச்சனையாவே எல்லாருக்கும் இருக்கு. நம்ம பொதுவாக எடுத்து வச்சு பார்த்தோம்னா டெஸ்ட் மேட்ச்ல நம்மளுடைய கேப்டனா தற்போது இருக்கிற சுப்மன் கில் வந்து சேனா கண்ட்ரீஸ்ல பெருசா ஆவரேஜ் வைக்கல அப்படிங்கிறதான் ஃபர்ஸ்ட் குற்றச்சாட்டாவே எல்லாரும் சொன்னாங்க. பட் ஆனா அவரு இப்போ இந்த அஞ்சு மேட்ச்ல வந்து செமையான பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி கிட்டத்தட்ட எழுநூறு ரன்களுக்கு மேல அடிச்சிருந்தாரு. அதே போல அவருடைய ஆவரேஜும் வந்து டெவலப் பண்ணியிருக்காரு. அதே போல ஜோ ரூட்டு உலகம் ஃபுல்லா நல்லா விளையாண்டுருந்தாலும் எல்லா ஊர்லயும் செஞ்சுரி அடிச்சிருந்தாலும் ஆஸ்திரேலியால அவர் செஞ்சுரி அடிக்கலைங்கிறது இப்போ வரைக்கும் ரொம்ப பெரிய ஒரு கேள்விக்குறியாவே இருந்துட்டு இருக்கு. இப்போ எல்லா ஊர்லயும் செஞ்சுரி அடிக்கிற ஜோ ரூட்டுக்கு அந்த ஆஸ்திரேலியால மட்டும் ஏன் வந்து செஞ்சுரி அடிக்க முடியல அப்படின்னு பார்த்தோம்னா, பேட் கமின்ஸ், ஹேசில்வுட் இந்த ரெண்டு பேர் பால்ல தான் நிறைய முறை அவர் வந்து விக்கெட்டை இழந்திருக்காரு. அதுவும் குறிப்பா ஆஸ்திரேலியால வந்து ஒரு பவுன்சி ட்ராக், அவருக்கு அந்த பவுன்ஸ் அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா ஆஃப் ஸ்டம்ப்ஸ் பக்கம் போட்டா அவரே வந்து விக்கெட்டை கொடுத்துட்டு போறாரு. அந்த மாதிரி அவரை செட் பண்ணி செட் பண்ணி ஈஸியா தூக்கிட்டு இருக்காங்க. இதனாலதான் வந்து ஜோ ரூட்டால ஆஸ்திரேலியால வந்து நிறைய வந்து ஸ்கோர்ஸும் பண்ண முடியல, அதே போல செஞ்சுரியும் அடிக்க முடியல. அதுவும் பாத்தீங்கன்னா குறைவான ஆவரேஜ் வச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு பேச்சு அவர் மேல இருக்கு. இப்போ இந்த ஃபேப் ஃபோர்ல நாலு பேரை கம்பேர் பண்ண வேணாம். But Steven Smith, Joe Root, ஏன்னா ரெண்டு பேருமே ஆஷஸ் விளையாடுறவங்க அடிக்கடி, அதாவது இவங்க ஒரு வருஷம் இங்கிலாந்துல விளையாண்டா இன்னொரு வருஷம் இன்னொருத்தர் ஆஸ்திரேலியா விளையாடணும். இந்த மாதிரி ஹோம் அவேல வந்துட்டு ஸ்டீவன் ஸ்மித் இங்கிலாந்துல கிட்டத்தட்ட ஆவரேஜ் பாத்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சு கிட்ட வச்சிருக்காரு. பட் இங்க ஜோ ரூட்டு முப்பத்தஞ்சு தான் வச்சிருக்காரு. அதே போல ஸ்டீவன் ஸ்மித் இங்கிலாந்துல நிறையவே செஞ்சுரிஸ் அடிச்சிருக்காரு, ஆஸ்திரேலியாலையும் அடிச்சிருக்காரு. பட் இங்க ஜோ ரூட்டு இங்கிலாந்துல மட்டும்தான் செஞ்சுரி அடிச்சிட்டு இருக்காரு, ஆஸ்திரேலியால அடிக்கல. இந்த மாதிரியான ஒரு கம்பேரிசனும் அடிக்கடி வரும். விமர்சகர்களும் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஜோ ரூட்டு ஒரு சிறந்த பேட்ஸ்மேனா இந்த ஜென்ரேஷனுக்கு இருக்கலாம். பட் அவருடைய பக்கெட் லிஸ்ட்ல ஆஸ்திரேலியால அவர் எப்போ செஞ்சுரி போடுறாரோ அப்போதான் அவர் வந்து தலை சிறந்த பேட்ஸ்மேன்கிற பேரை வந்து அவர் பெறுவார் அப்படின்னு சொல்லி விமர்சகர்கள் எல்லாம் அவர்கிட்ட அவரை பத்தி சொல்லும் போதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி நடக்கும்போது தான் இப்போ அடுத்த நவம்பர் மாசம் பாத்தீங்கன்னா ஆஷஸ் ஆஸ்திரேலியா நடக்க போது அஞ்சு மேட்ச் கொண்ட அந்த டெஸ்ட் சீரீஸ்ல வந்து ஜோ ரூட்டு கண்டிப்பா செஞ்சுரி அடிப்பாரு. அப்படி அவர் அடிக்கலைன்னா கண்டிப்பா நான் வந்து நியூடா வெளியில ஓடுவேன், அதாவது எம்சிஜி கிரவுண்டுக்கு வெளியில நியூடா ஓட போறேன் அப்படின்னு சொல்லி மேத்யூ ஹைடன் எல்லாருமே வந்து ஒரு ஷாக்கை ஏற்படுத்தியிருக்காரு. அவர் ஒரு யூடியூப் சேனல்ல ஒரு பேனல்ல உட்காந்து பேசும்போது இந்த மாதிரி அவர் வந்து அவர் மேல ரொம்ப நம்பிக்கையா சொல்றது, ஜோ ரூட்டு இந்த வருஷம் கண்டிப்பா செஞ்சுரி அடிப்பாரு, இத்தனை வருஷ அவருடைய டிராட்டை வந்து கண்டிப்பா இங்க வந்து தீர்க்க போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்படி நான் வந்துட்டு அவர் அடிக்காட்டி இந்த மாதிரி நான் பண்ணுவேன்னு சொன்னதான் இப்ப கிரிக்கெட் வட்டாரத்துல ரொம்ப பெரிய ஒரு பேச்சாவும் போகுது. அதே போல மேத்யூ ஹைடனோட பொண்ணான கிரேஸ் ஹைடன் வந்து கிரிக்கெட் கமெண்ட்ரி ஸ்போர்ட்ஸ் ஆங்கரா இருக்காங்க. கிரேஸ் ஹைடன் பாத்தீங்கன்னா நடுவுல டெல்லி பிரீமியர் லீகுக்கெல்லாம் வந்து ஆங்கரிங் பண்ணிட்டு இருந்தாங்க, ஹோஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க நிறையவே பிரபலமும் ஆகிட்டு இருந்தாங்க இந்தியாவில கூட. இப்ப மேத்யூ ஹைடன் எப்படி சென்னைக்கு விளையாடும் போது இங்கே இந்தியா ஃபுல்லா வந்து ரொம்பவே பிரபலமா இருக்காரு. அதாவது அதுக்கு முன்னாடி அதிரடி பேட்ஸ்மேனா நம்ம எல்லாரையுமே பயமுறுத்திட்டு இருந்தவர் இங்க சிஎஸ்கேக்கு விளையாட வரும்போது அவரும் ஒரு குழந்தை போல மனசுக்காரர் தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே தெரிஞ்சு, அதுவும் குறிப்பா கமெண்ட்ரிக்கு வந்ததுக்கு அப்புறமா அவர் எவ்வளோ பெரிய வெள்ளந்தி அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரியான விஷயத்துலதான் இப்போ வந்து ஜோ ரூட்டுக்காக சப்போர்ட் பண்ணி இப்படி ஒரு ஒரு வார்த்தையை விட்டுருக்காரு. அது எல்லா பக்கமும் சர்ச்சையை எழுப்பல, பட் ஆனா ஒரு மாதிரி நக்கல் பண்ண மாதிரி எல்லாருமே எடுத்துக்கிட்டாங்க அதை. அதாவது ஜோ ரூட்டை வந்து அவர் நக்கல் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டாங்க. பட் கிரேஸ் ஹைடன் வந்து இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா சோசியல் மீடியாவில், ப்ளீஸ் எனக்கு இந்த எம்பாரஸ்மெண்ட்டை கொடுத்துறாதீங்க ஜோ ரூட், இதுக்காகவாச்சும் நீங்க ஆஸ்திரேலியாவில் வந்து ஒரு செஞ்சுரி அடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கமெண்ட் பண்ண, இது இன்னும் வந்து ஒரு பெரிய பேச்சா போயிட்டு இருக்கு. அதனாலதான் இப்ப joe root வந்து ரொம்ப காலமா யாரும் பேசாம இருந்துட்டு இருந்தாங்க. அதாவது ஆஸ்திரேலியால அவர் வந்து செஞ்சுரி அடிக்கல அப்படிங்கிறத. பட் இப்ப மேத்யூ ஹைடன் வந்து இப்ப கிளப்பி விட்டது திரும்பி எல்லாருமே வந்து joe root வந்து என்னதான் பெரிய பேட்ஸ்மேனா இருந்தாலும் ஆஸ்திரேலியால வந்து செஞ்சுரி அடிச்சிருக்காரா அப்படின்னு கேள்வி கேட்கறதுக்கு திரும்பி இவர் ஒரு ஸ்பார்க்கை வந்து தூண்டி விட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும்.